அரசை கண்டித்து இத்தகைய போராட்டத்தை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் நிலத்தில் கூறக்கூடிய தண்ணீரை விவசாயிகள் மோட்டார் மூலமாக எடுத்தால் அந்த தண்ணீருக்கு வரி விதிப்பது என்று மத்திய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அரிய கண்டுபிடிப்போடு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஒரு அறிவிப்பு வெளியிட்டார் இந்த அறிவிப்பு பெற்ற பல இடங்களில் விவசாயிகள் அந்த நகலை தீ வைத்து கொளுத்தி இருக்கிறார்கள் மத்திய அரசு நிலத்தடி நீரை எடுக்கிற விவசாயிகளுக்கு வரி விதிப்பது என்கிற முடிவு என்பது வினோதமான மொழி விவசாயத்தை முற்றிலும் அழித்து விடுவது என்று ஒரு லட்சிய முடிவெடுத்து இத்தகைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் இதை கண்டிக்கின்ற வகையில் தான் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் அந்த அறிவிப்பை தீ வைத்து கொளுத்தி இருக்கிறார்கள் நாங்கள் அதை செய்யவில்லை கோட்டா பகுதி தண்ணீரில் எவ்வளவு விடுகிறது இதற்கெல்லாம் வரி விதிப்பது என்பது பொருத்தமாக இல்லை அதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் திரும்பப் பெற வேண்டும் இந்த அறிவிப்பு உரிமையானால் மிகப்பெரிய பேராபத்தை இந்திய விவசாயிகள் அல்ல இந்திய மக்களே பாதிப்பு உள்ளாவார்கள் நீங்கள் பேட்டி கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் நீங்கள் உட்பட மூச்சை இழுத்தால் இவ்வளவு வரி மூச்சை விட்டால் இவ்வளவு வரி என்பது அதுதான் பாக்கி செத்தாலும் வரி பெத்தாலும் வரி நடந்தாலும் வரி என்கிற வரியை போட்டே இந்திய மக்களையும் இந்திய விவசாயிகளையும் கொலுகிற முயற்சியை மேற்கொள்ளுகிற பணியை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய தினம் தமிழக முழுவதும் விவசாயிகள் கடும் எதிர்ப்பை எதிர்ப்பை தெரிவித்து வருகிறோம் இது தொடர்மையானால் மத்திய அரசு விவசாயிகளுக்கு நேரடியாக எதிரி முனையிலிருந்து செயல்படுவதாக நாங்கள் பார்க்கின்ற உடனடியாக இந்த அறிவிப்பை திரும்பப் பெற வேண்டும் என ஒட்டுமொத்த விவசாய சார்பாக ஒன்றிய அரசு கேட்டுக்கொள்கிறோம் வரி விதிப்பு என்பது இந்தியாவினுடைய அனைத்து வாதாரத்தையும் இந்திய விவசாயத்தை அழிக்கிறதாக இருக்கிறது அதை நிறுத்தப்பட வேண்டும் என கேட்டு போராட்டத்தை முன்வைத்திருக்கிறோம் ஓகே மாவட்ட தலைவரும் தமிழ்நாடு அரசும் இந்த வரி விதிப்பை ஒன்றிய அரசு பெற வேண்டும் என்று விவசாயிகளுக்கு ஆதரவாக மக்களுக்கு ஆதரவாக பெருந்தளர் நிகழ்வுகளை ஆதரவளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்